தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் பத்தரை மணி வரைக்கும் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று பல்வேறு இடங்களில் அதிக மழை கிடைச்சிருக்கு. அதாவது ஃபெங்கல் புயலை காட்டிலும் கூடுதலான மழை இந்த ஒரு சுழற்சியில் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே இடத்துல மழை பெய்யாமல் பரவலான ஒரு நல்ல மழை கிடச்சிருக்கு. நேற்று தென் மாவட்டங்களில் மழையே இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மழையாக நேற்று கிடச்சிருக்கு. தென் மாவட்டம், டெல்டா மாவ டெல்டா உள் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் தற்போது இந்த ஒரு நிகழ்வு வலு குறைஞ்சிருக்கு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஒரு நிகழ்வுடைய தாக்கம் எப்படி இருக்க போது, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழை எப்படி இருக்கலாம், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் எப்படி இருந்ததுங்கிற ஒரு செய்திகளை இந்த ஒரு வானிலை பகு பகுதியில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க செய்திக்கோள் படத்தில் பார்க்கலாம். அதாவது சென்னையில் ஆரம்பித்த மழை பிறகு படிப்படியாக கடலூர், மயிலாடுதுறைன்னு தொடங்கி முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால்லேருந்து நாகப்பட்டினம் இடைப்பகு இடைப்பட்ட பகுதியில் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் கனமழை தற்போது புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெஞ்சிட்ருக்கு. இதோடைய தாக்கம் திருச்சி மாவட்டத்திலும் பரவலாக மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை பெஞ்சிட்ருக்கு. அதே போல் நம்மளுடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் ஓரளவுக்கு இருக்குது. இந்த ஒரு மழை மேகங்கள் படிப்படியாக கீழே இறங்கும் போது புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மழை இருக்க போகுது. இந்த நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகமாக மழை கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் அதிகமாக மழை கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை கிடைச்சிருக்கு. அம்பாசமுத்திரம் பகுதியிலலாம் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் சம்திங் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பெரும்பாலான இடங்களில் ஒரு இருபத்தஞ்சி, இருபது, இருபத்தாறு இங்கே இந்த ஒரு சென்டிமீட்டர் அளவில் தான் அதிகமாக மழை ஸ்கேல் இருந்திருக்கு அந்த இடங்களில். அதே போல் அதே போல் விருதுநகர் மாவட்டத்திலையும் ஒரு பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீராணம் பகுதியில் ஒரு முப்பது முப்பத்தாறு சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்திலையும் பெரும்பாலான இடங்களில் மழை பெஞ்சிருக்கு. கடலூர், அதே போல் நம்மளுடைய மயிலாடுதுறை, அரியலூர்னால் முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் கிடச்சிருக்கு. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பகுதியில் முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்கு. பெரும்பாலான இடங்களில் நேற்று நல்ல மழை கிடச்சிருக்கிறத இந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். பெரும்பாலான இடங்களை காமிச்சாலும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மழை குறைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அந்த ஒரு மாவட்டங்களில் மட்டும் மழை குறைஞ்சிருக்கு. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அந்த கோயம்புத்தூர் மாவட்டம் அங்கே மட்டும் மழை குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்களில் இந்த கொங்கு மாவட்டங்களில் நம்ம திருப்பூர், அதே போல் நம்மளுடைய தேனி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி என பல்வேறு மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை நாளைக்கு வரைக்கும் நம்ம தென் மாவட்டங்களில் இருக்க போகுது. நாளைக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மழை குறைஞ்சிரும். இதுக்கு அடுத்து இன்னொரு நிகழ்வு உருவாக இருக்குது. அந்த நிகழ்வு பற்றி நம்ம பின்னாடி நம்ம பார்ப்போம். முதல் கட்டமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கெங்கே மழை பெய்யுங்கிறத நம்ம வந்து பார்த்துப்போம்.
முன்னாடியே சொன்ன மாதிரி டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், அதே போல் நம்மளுடைய புதுக்கோட்டை, திருச்சி என பல்வேறு இடங்களில் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். திருச்சியில் இன்றைக்கி ஓரளவுக்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது மொத்த மழை அளவில் ஒரு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் திருச்சி மாவட்டத்தில் அங்கங்கே இருக்குது. அதே போல் திண்டுக்கல், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புது புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களையும் பரவலாக மிதமான முதல் கனமழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேனி மாவட்டத்திலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு கீழே பார்க்கும்போது விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் நிச்சயமாக இன்றைக்கி வந்து மழையில் எந்த மாற்றமும் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றை விட மழையோட தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெருசாக மழை எதிர்க்க எதிர்பார்க்க வேணாம். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாம். நம்ம இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் நம்மளுடைய சென்னை முதல் மயிலாடுதுறை இடைப்பட்ட பகுதியில் பெருசாக மழை இருக்காது. அதாவது திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், ராணிப்பேட்டை என எங்கேயுமே மழை இருக்காது. மழை இருந்தாலும் லேசான முதல் மிதமான மழை இருக்கும். அதற்கும் வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு நகர்ந்துச்சு. நகர்ந்ததுனால அந்த நிகழ்வோடைய தாக்கம் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் இருக்காது. அதனால் வட மாவட்டங்களில் இன்றைக்கி மழை இருக்காது. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு செல் தீபத்திற்கு செல்றவங்க செல்றவங்க இன்றைக்கி தாராளமாக செல்லலாம். மழையோட தீவிரம் அந்த அளவு தாக்கமும் இருக்காதுங்கிறனால நீங்கள் வந்து எந்த ஒரு அச்சமும் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக அந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு செல்லலாம். அதனால் இன்றைக்கி பெரும்பாலான இடங்கள் அந்த ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இதுக்கு அடுத்ததாக அந்த ஒரு நிகழ்வுடைய தாக்கம் நாளை வரைக்கும் தென் மாவட்டங்களில் இருக்கும். தென் மாவட்டங்களில் நாளைக்கு வரைக்கும் பரவலான மழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். அடுத்ததாக ஒரு நிகழ்வு நாளைக்கு உருவாக இருக்குது. நாளைக்கு அந்தமான் அருகே உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு வேகமாக நகர்ந்து வரப்போகிறது. அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மதியமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழக கடல் பகுதி இலங்கையை ஒட்டி நீடிக்கப் போகிறது. இதோடைய தாக்கம் காரணமாக நம்ம திங்கட்கிழமை மதியம் அல்லது நள்ளிரவிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டில் மழை தொடங்கக்கூடும். அதாவது வட மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை தொடங்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு தற்போதைக்கு வலிமையை பார்க்கும்போது ஒரு தாழ்வு மண்டலமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாழ்வு மண்டலமாகவோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போதைக்கு த தற்போதைய நிலைமைப்படி இந்த நிகழ்வு டெல்டா ஒட்டி தான் நகரப்போகிறது. அதனால் டெல்டா மாவட்ட விவசாயிகள், வட கடலோர மாவட்ட விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதனால பயிர்களுக்கு சேதம் ஏற்படக்கூடும். பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மழையோட தீவிரம் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் புதன்கிழமைக்கும் மழை மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு நின்று மழை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட இருக்கக்கூடும். அதாவது கடல் பகுதி வர வரைக்கும், நம்ம தமிழக கடல் பகுதி இலங்கையை ஒட்டி வர வரைக்கும் அந்த ஒரு நிகழ்வு வேகமாக நகர்ந்து வந்துடும். அதுக்கு அடுத்ததாக ஃபர்தராக நம்ம இன்லேண்ட், அதாவது க கரையை கடந்து செல்லும் போது மெதுவாக நகருங்கிறனால ஓரளவுக்கு மழையோட தீவிரம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். அதனால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது நல்லது. இதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் பெருசாக இப்போதைக்கு இல்லை. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பெருசாக மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கிடை கிடையாது. அதனால் ஒரு ரிலீஃப், அதாவது ஒரு தற்காலிக ஒரு ஒரு ரிலீஃப் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதனால் அடுத்த மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் வருதுன்னு அப்படின்னு ஏதாவது ஒரு பீதி கிளப்பியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நிகழ்வை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தமிழக மக்கள் அனைவரும் ரெடியாக இருப்பது ரொம்ப நல்லது.
அடுத்த ஒரு அப்டேட்டில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சைடில் இருந்து கொடுக்கப்படும் இந்த ஒரு நிகழ்வுடைய பயணம், இந்த ஒரு நிகழ்வுனால இப்போ எங்கே மழை பெறப்போகிறது, எப்படி மழை இருக்குங்கிற ஒரு தகவலோட அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கங்களோடு தரேன். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது அனைவருக்கும் தெரிய வரும். பலருக்கும் இந்த ஒரு தகவல் சென்றடையும். அனைவருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.